அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம வளர்பிறை அஷ்டமி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள்ல அற்புதமான இன்னும் ஒரு சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல ஐந்து வெந்தயமோ அஞ்சு ரூபாயும் மட்டும் இருந்தாலே போதும். அஞ்சே நாட்கள்ல அளவில்லாத பணம் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கைய அஞ்சு நாட்களுக்குள்ள மாற்றி அமைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு மேஜிக் பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப்புக்கான ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தீராத பண கஷ்டம் இருக்கு, இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்னதான் வழின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்காகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கிறதுக்கு டெய்லியும் காலையில எந்திரிச்ச உடனேயே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பரை நீங்க பார்த்தாலே போதும். ஒவ்வொரு மாசமும் ரெண்டு முறை இந்த ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பருக்கான வீடியோ நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அற்புதமான ரிசல்ட்டை இந்த மொபைல் வால்பேப்பர் நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா மறக்காம நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாள் நமக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த புதன்கிழமை புதன் பகவானுக்கு உகந்தது. புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய புதன்கிழமை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா நமக்கு இருக்கு. அடுத்ததா நம்ம சேனல்ல ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய புதன்கிழமை நாள்ல கட்டாயமா வெந்தயத்தை வச்சு பரிகாரம் நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வெந்தய பரிகாரம் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறதா எனக்கு ஒவ்வொரு வாரமுமே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க ஷேர் பண்றீங்க. அந்த வகையில அஞ்சே நாட்களுக்குள்ள நம்ம வாழ்க்கைய மேஜிக் போல மாற்றி அமைக்கக்கூடிய வெந்தய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது.
நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். குறிப்பிட்ட ஒரு நபருக்காகலாம் நீங்க செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை மட்டும் இல்லாம அஷ்டமி திதியும் இருக்கு. வளர்பிறையில வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட வழிபாட்டுக்கும் அஷ்ட லக்ஷ்மிகளோட வழிபாட்டுக்கும் உகந்தது. புதன்கிழமை மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்தது. அந்த வகையில மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த புதன்கிழமை நாள்ல வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு புதன்கிழமை, இது புதன் பகவானுக்கு உகந்தது. புதன் பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா அஞ்சு. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி. அடுத்ததா தை மாசம் இருபத்தி மூணாம் தேதி. இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு அஞ்சுங்கிற நம்பர் தான் வருது. அந்த வகையில இன்னைக்கு அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. பொதுவா வெந்தய பரிகாரமே எல்லாருக்கும் கை மேல பலன் கொடுக்கும். அதுலயும் இந்த அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கையும் அஷ்டமி திதியும் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உடனடியா பலன்களை அள்ளி தரக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு வெந்தயம் நமக்கு தேவைப்படும். இந்த வெந்தயம் புதன் பகவானுக்கு உகந்தது. வெந்தயத்துல இருக்கக்கூடிய பசைத்தன்மை பணத்தை காந்தம் போல நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில வெந்தயத்தை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நல்ல ரிசல்ட்டை எல்லாருக்குமே இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததா ஐந்து ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். இந்த அஞ்சுங்கிற நம்பர் புதன் பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தும்னே சொல்லலாம். பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே ஐந்து ரூபாய் நாணயத்தை மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சு ஈரமில்லாத மாதிரி தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி ஐந்து நிமிடங்களுக்கு நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த பெஸ்டான டைம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் வரக்கூடிய அஞ்சு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள். இப்ப இந்த ரெண்டு ஒரு நிமிஷத்தையும் நீங்க தவற விட்டுட்டீங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஒரு நிமிஷம் கரெக்டா பார்த்து உங்களால பண்ண முடியலன்னா இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து ஐந்து ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த நேரத்திலையும் உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இன்னைக்கு நீங்க ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை கால் கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாவிஷ்ணு கிட்டையும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் கிட்டையும் அஷ்டலக்ஷ்மிகள் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த டைம்ல கடன் பிரச்சனை தீரணும், பண கஷ்டம் குறையணும், வறுமை விலகணும்னு சொல்லி எதிர்மறையான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்த வேண்டாம். நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி, அதாவது இன்னும் கரெக்டா சொல்லணும்னா பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க மொபைல் போன்ல அஞ்சு நிமிஷம் கரெக்டா அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி அலாம் செட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட லெப்ட் ஹேண்ட்ல இடது கையில அஞ்சு வெந்தயத்தையும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை நிறுத்தி நிதானமா பொறுமையா அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. நான் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்கேன், தமிழ்லையும் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல இந்த அஃபர்மேஷனை அஞ்சு நிமிஷம் நீங்க சொல்லுங்க. முதல்ல நான் இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். With the divine magic of Ashtalakshmi, my financial abundance multiplies in just five days. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, அஷ்டலக்ஷ்மியின் தெய்வீக மந்திர சக்தியால் என் பண செல்வம் வெறும் ஐந்து நாட்களில் பல மடங்காக அதிகரிக்கிறது. இதை நீங்க உணர்ந்து சொல்லணும், அது இங்க ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த அஞ்சு வெந்தயத்தையும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் ஒண்ணு ஏதாவது ஒரு துணியில வச்சு முடிச்சா கட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜிப்லாக் கவர்ல கூட நீங்க போட்டுக்கலாம். இதுவும் உங்ககிட்ட இல்லைன்னா சாதாரணமா பேப்பர் எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் எல்லாம் எடுக்க கூடாது. நாம எழுதுறதுக்கு யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த ஒயிட் பேப்பரை எடுத்து அதுல இந்த ஐந்து வெந்தயத்தையும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வச்சு இதை மடிச்சு பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. அஞ்சு நாட்கள் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அஞ்சாவது நாள் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை நேரத்துல, அப்படி இல்லைன்னா சாயங்கால நேரத்துல இந்த அஞ்சு வெந்தயத்தை எடுத்து நீங்க காக்கை குருவிகளுக்கு உணவா வச்சிருங்க. அடுத்ததா அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கும் கோவில் உண்டியல்ல போடுறதுக்கும் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்க விருப்பம்தான். அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கையும் புதன்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல வெந்தயத்தை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நல்ல ஒரு பணவரவை மேஜிக் போல அஞ்சே நாட்கள்ல ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.